ஹாய், ஹலோ, வணக்கம் maalaimalar viewers. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு இல்ல இந்தியா ஃபுல்லா வந்து ஒரு விஷயத்தை பத்தி மக்கள் அதிகமா பேசுறாங்க அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா T V K தமிழக வெற்றி கழகம். சோ இந்த விஷயம் தான் வந்து எக்ஸ் தளத்திலையும் மற்ற எல்லா தளங்களையும் வந்து ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. சோ இந்த வேலையில பாத்தீங்கன்னா வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை வந்து அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்கள் வந்து தன்னோட அலுவலகத்துல வந்து ஏற்றி வச்சார். அது இல்லாம எல்லா வீட்லயும் ஏத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சாரு. சோ இந்த வேலையில நீங்க பாத்தீங்கன்னா வந்து இந்த கொடியோட பிளாகுக்கான அர்த்தம் என்ன அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து மண்டையை பிச்சுக்கிறாங்க. விஜய் ஃபேன்ஸ் மட்டும் இல்ல, மற்ற அரசியலை ஃபாலோ பண்ற மக்களும் வந்து இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்புறாங்க. ஆனா இந்த கட்சியுடைய அதிகாரப்பூர்வ அபிஷியல்ஸ் வந்து இதுக்கான அர்த்தம் வந்து குறிப்பிட்டு வரல. ஆனா இருந்தாலுமே வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். பொலிட்டிக்கல் கிரிட்டிக்ஸும் வந்து ஒரு சில மீனிங் சொல்றாங்க. ஸோ இந்த பிளாகை வந்து நீங்க பார்க்கலாம். ஸோ இதுக்கான அர்த்தம் என்னவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து யானை பலம் தான் வந்து மக்களுடைய பலம். மக்களுடைய பலத்தை வந்து யானையோட குறிப்பிடுறாங்க. யானை தான் வந்து விலங்குகளே ஒரு ஸ்ட்ராங்கான விலங்கா வந்து கருதப்படும். இதுல வந்து வாகைப்பூ வச்சிருக்காங்க. வாகைப்பூ பாத்தீங்கன்னா வந்து அந்த காலத்துல சங்க இலக்கியங்கள்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது ஒரு மன்னர் வந்து வெற்றி கொண்டு நாடு திரும்பும் போது வாகைப்பூ அணிஞ்சிட்டு தான் வருவாரு. அதை அணிஞ்சிட்டு வரும்போது மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா நமக்கு வந்து வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்றது வந்து தெரிஞ்சுப்பாங்க. அந்த வகையில வந்து யானை பலம் கொண்ட மக்கள் ஆதரவோட வெற்றி வந்து நமக்கு உறுதி அப்படின்ற ஒரு ஒரு சினாரியோவை குறிப்பிடும் வகையில இந்த கொடியை வந்து அவங்க வந்து வடிவமைச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ அதே வேளையில வந்து இன்னொரு ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து பூ வந்து ரொம்ப மென்மையான ஒரு பொருள், அதுக்கு வந்து யானையோட ஒரு கண்டிப்பா பாதுகாப்பு தேவை, அதுக்காக வந்து ரெண்டு பக்கமும் யானை வச்சிருக்காங்க அப்படின்றது வந்து ஒரு சில பேர் சொல்றாங்க. ஆனா வந்து கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பா வந்து எதுவும் வரல. சோ இந்த வேளையில வந்து விஜய் அவர்களுடைய கட்சியாகிய தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு வந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து நடக்க போகுது. சோ இந்த வேளையில இந்த கட்சியினுடைய கொள்கைகள் வந்து முழு விவரமாக சொல்லப்படலாம். அதே வேளையில வந்து இந்த கட்சியினுடைய கொடியினுடைய முழு அர்த்தங்களை வந்து ஒவ்வொரு ஆங்கிளா வந்து அவர்கள் வந்து விவரிக்கலாம். இதே வேளையில பாத்தீங்கன்னா வந்து வாகை பூக்கு மேல வந்து ஸ்டார்ஸ் எல்லாம் நிறைய ஸ்டார் போட்டிருக்காங்க. அந்த ஸ்டாருக்கு கீழே நாலு ஸ்டார் வந்து வெள்ளை கலர்லயும் மற்ற ஸ்டாரும் வேற கலர்லயும் இருக்கிற மாதிரி இருக்கு. இதுக்கான சின்ன சின்ன அர்த்தங்கள் வந்து அந்த மாநாட்டுல சொல்லப்படலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ தமிழக வெற்றி கழகம் கொடியில வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு யானை வந்து இந்த கொடியில இருக்கு. சோ அதே வேளையில வந்து மற்ற கொடி கட்சிகள்லயும் வந்து யானை இருக்கு அப்படின்றது வந்து நம்ம வந்து மறுக்க முடியாது. ஏன் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேசிய கட்சியா இருக்கக்கூடிய மாயாவதி தலைமையிலான பகுஜன் சமாஜ்வாடி கட்சியிலயும் வந்து ஒரு பெரிய யானை இருக்கு. சோ அந்த கட்சி வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ விஜய் வந்து தன்னுடைய கட்சியோட கொடியில இருந்து யானையை வந்து வெளியேற்றணும்னா வந்து நாங்க வழக்கு தொடருவோம் அப்படின்ற மாதிரி பகுஜன் சமாஜ்வாடி கட்சி வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆனா வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய்க்கு வந்து இந்த ஒரு கட்சி தான் வந்து எச்சரிக்கை விட்டுருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஏன்னா ஏற்கனவே வந்து கேஎஸ்ஆர்டிசியோட சிம்பிளும் விஜயனுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய கொடியோட சிம்பிளும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சமூக ஆர்வலர் ஒருத்தர் வந்து வழக்கு தொடர்ந்து இருக்காரு. என்ன அப்படின்னா எப்படி வந்து இந்த கொடியை வந்து அப்படியே காப்பி அடிச்சு அந்த பிளாக்ல வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவருடைய கருத்தை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. அதே வேளையில நீங்க வந்து இதுக்கு முன்னாடியே தமிழக வெற்றி கழகம்ன்ற கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஏற்கனவே டிவிகேன்ற பேர்ல இன்னொரு கட்சி இருந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி, வேல்முருகன் தான் வந்து அந்த கட்சியுடைய தலைவர். அவர் வந்து டிவிகேன்னு விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கும் போது இந்த அப்ரிவேஷன், அதாவது இந்த டிவிகே அப்படின்ற ஒரு இந்த வார்த்தையை ஷார்ட் ஃபார்மை வந்து நாங்க மட்டும் தான் பயன்படுத்த முடியும் அப்படின்ற மாதிரி கோர்ட்ல அவரும் ஒரு வழக்கு தொடர்ந்தாரு. அதாவது இவர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஆரம்பிச்சிட்டேன், எப்படி அந்த டிவிகேன்ற வார்த்தையை வந்து நீங்க வந்து முதன்மையா பயன்படுத்துவீங்க அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி பல சிக்கல்களை வந்து இந்த கட்சி வந்து கடந்து வந்திருக்கு. இன்னும் நம் கட்சியினுடைய முதல் மாநாடே இன்னும் அரங்கேறல. இந்த வேலையில ஆஹ் பல பேர் பல விதமான கருத்துக்கள் சொல்றாங்க. ஆனா அதே வேளையில விஜய் ஃபேன்ஸும் ஒரு சில பேர் வந்து ஒரு சில பார்வையை வந்து முன்வைக்கிறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து ஆஹ் தமிழ் மாநில காங்கிரஸ்னு ஒரு கட்சி இருக்கு. அதே வேளையில தேசிய கட்சியா இருக்கக்கூடிய சமாஜ்வாடி கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு. அதனுடைய தலைவர் வந்து அகிலேஷ் யாதவ். சமாஜ்வாடி கட்சியினுடைய சிம்பிளா இருக்கக்கூடிய மெயின் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு சைக்கிள் சிம்பிள் தான். நல்லா பாருங்க, இந்த சைக்கிள் சிம்பிள் ஒரு மாதிரி இருக்கு. ஆனா அதே வேளையில தமிழ்நாட்டுடைய ஒரு கட்சியா இருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து அதுக்கும் கிட்டத்தட்ட சிமிலர் சிம்பிள் தான், சைக்கிள் தான். சோ எப்படி வந்து ஒரு நேஷனல் பார்ட்டிக்கும் ஒரு ஸ்டேட்ல உள்ள ஒரு பார்ட்டிக்கும் ஒரே சிம்பிள் வந்தது, அப்ப வந்து அதுக்கு வந்து சேம் சிம்பிள் இருக்கும்போது எங்களுடைய கொடியிலையும் வந்து யானை இருக்கிறதுல தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி விஜய் ஃபேன்ஸ் தரப்புல இருந்தும் தமிழக வெற்றி கழகம் சப்போர்ட்டர்ஸ் இருந்தும் வந்து இந்த மாதிரி ஆதரவுகள் வந்து வந்து குவியுது. ஆனா இதுல வந்து எது சரி எது தப்பு அப்படின்றது வந்து கடைசியா வந்து நீதிமன்றம் தான் வந்து தீர்ப்பளிக்கும். ஆனா இந்த வேலையில வந்து மக்களிடையே நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜயினுடைய கொடியில இருக்கக்கூடிய யானை, அதனுடைய வாகை பூ போன்ற விஷயங்கள் பற்றியான உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம maalaimalarக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then it's bye bye from Gautham.